மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கிற எழுச்சி பயணமாக பாபநாசம் வருகை தந்த தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவர் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமிக்கு தஞ்சை மேற்கு மாவட்ட அம்மா பேரவை மாவட்ட செயலாளரும் பாபநாசம் ஒன்றிய செயலாளருமான ஐயப்பன் என்கிற துரை சண்முகபிரபு தலைமையில் கட்சியினர் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். அம்மாபேட்டை வடக்கு ஒன்றியம் சார்பில் ஒன்றிய செயலாளர் ஓ. ஏ. ராமச்சந்திரன், முன்னாள் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் சுப்பிரமணியன், மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் திருமாவளவன், மெலட்டூர் நகர செயலாளர் சின்னதுரை, அம்மா பேரவை துணை செயலாளர் ரகுபதி உள்பட கட்சி நிர்வாகிகள் கழக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமிக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். முன்னதாக பாபநாசம் வருகை தந்த எடப்பாடி பழனிச்சாமிக்கு பாபநாசம் ஒன்றிய செயலாளர் சண்முகபிரபு வெள்ளியிலான வீரவாள் வழங்கி வரவேற்றார். பின்னர் எடப்பாடி பழனிச்சாமி பேசும்போது, டெல்டா மண்டலத்தை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தது அதிமுக ஆட்சியில் தான். குடிமராமத்துப்பணி திட்டம் மூலம் அனைத்து குளங்கள் ஏரிகள் தூர்வாரி தந்தது அதிமுக ஆட்சியில் தான். அதிமுக ஆட்சியில் ஏராளமான கல்லூரிகள் தொடங்கப்பட்டது என குறிப்பிட்டார். திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதாக குற்றம் சாட்டி பேசினார். எடப்பாடி பழனிச்சாமிக்கு பூங்கொத்து கொடுப்பதற்காக அம்மாபேட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் ஓ. ஏ. ராமச்சந்திரன் உள்பட கட்சி நிர்வாகிகள் சிலர் பூங்கொத்துடன் காத்து இருந்தனர். ஆனால் பூங்கொத்து கொடுக்க எடப்பாடி பழனிச்சாமி பயணம் செய்த பிரச்சார வாகனத்தில் இருந்து இறங்காததால் பூங்கொத்து கொடுக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பினார். தஞ்சாவூர்.